அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் வந்து அமைஞ்சிருக்கு. இதனுடைய மொத்த பரப்பளவு 50 ஏக்கர். இது வந்து ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா சில மாதங்களாகவே வந்து மக்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, லோ பட்ஜெட்டில் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி வந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க சார் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதனுடைய ரோடு முகப்பு அப்படின்னு பார்க்கும்போது தோராயமாக 400 மீட்டர் இருக்கும். கரிசல் மண் கொண்டது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் சரி, அல்லது நீங்கள் தோப்பு வைக்கிறதா இருந்தாலும் தோட்டம் வைக்கிறதா இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இது லோ பட்ஜெட்டில் இருக்கிறதுனால இதில் இன்னொரு நல்ல விஷயமும் பண்ணியிருக்காங்க. என்னென்னா 10 10 ஏக்கராக இதை வந்து பிரித்து நம்ம வாங்கிக்கிற முடியும், மொத்தமாகவும் வாங்கிக்கிற முடியும். 10 ஏக்கருக்கு கீழே இது பிரித்து கொடுக்கறது முடியாது அப்படிங்கிறதையும் தாழ்மையாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே இது பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு முத முத வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.